திருச்சி மாவட்டம் பொட்டவாய்த்தலை பெருகமணியை சேர்ந்தவர்தான் வடிவேலு, வயது 47. இவர் ஒரு லாரி டிரைவர். இவருடைய மனைவிதான் பானுமதி, வயது 38. இந்த தம்பதிகளுக்கு தற்போது 3 வயதில் ஒரு பெண் குழந்தையும், இரண்டாவதாக தற்போது பானுமதி கர்ப்பமாகவும் உள்ளார். டிரைவர் தொழிலை நிறுத்திவிட்டு வடிவேலு கரூரில் இருக்கக்கூடிய ஒரு டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்திற்கு வேலைக்கு தற்போது சென்று வந்துள்ளார். கர்ப்பிணியான பானுமதி சில நாட்களுக்கு முன்பு கரூரில் இருக்கக்கூடிய தாய் வீட்டிற்கு சென்று விட்டதால் வடிவேலு மட்டும் வீட்டில் தனியாக இருந்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த 2ஆம் தேதி காலை நீண்ட நேரமாகியும் வடிவேலுடைய வீடு திறக்கப்படாமல் இருந்ததால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் வீட்டை திறந்து பார்த்தபோது வீட்டுக்குள்ளேயே வடிவேலு தூக்கில் சடலமாக தொங்கியதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக இது தொடர்பாக பொட்டவாய்த்தலை போலீசாருக்கு தகவலும் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மர்மமான மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தினார்கள். அந்த சமயத்தில் வடிவேலுடைய தலையில் பலத்த காயம் இருந்ததையும் போலீசார் கவனித்தனர். அவரது மரணத்தில் போலீசார் சந்தேகமும் இருந்தது. யாராவது கொலை செய்து சடலத்தை தொங்க விட்டிருக்கலாம் என்ற கோணத்திலும் போலீசார் தீவிரமான விசாரணையை தொடங்கினார்கள். இதில் முதல் கட்டமாக வடிவேலுடைய மனைவியான பானுமதியிடமிருந்து போலீசார் தங்களுடைய விசாரணையை ஆரம்பித்தனர். அவரிடம் விசாரித்த போது பானுமதி முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் அவரிடம் போலீசார் தங்களுடைய பாணியில் கிடுக்குப்பிடி விசாரணையை நடத்தினார்கள். இதில் அவர்தான் தன்னுடைய கணவரை கொன்றதை ஒப்புக்கொண்டுள்ளார். இது குறித்து போலீசார் கூறியது என்னவென்றால், பானுமதிக்கும் குளித்தலை இனுக்கூரை சேர்ந்த முருகேசன் என்கிற கருப்பசாமி வயது 32 என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு உள்ளது. நாளடைவில் தகாத உறவாகவும் மாறியது. இந்த சம்பவம் தெரிய வரவும் பானுமதியை வடிவேலு கண்டித்துள்ளார். இவர் முதலில் லாரி டிரைவராக இருப்பதால் இவர் அடிக்கடி வெளியூருக்கு சென்று விடுவார். அந்த சமயத்தை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பானுமதி தன்னுடைய காதலனான கருப்பசாமியை வீட்டிற்கு அழைத்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். இதை தெரிந்த வடிவேலு தன்னுடைய தொழிலை விட்டுவிட்டு தற்போது டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்திற்கு வேலைக்கு சென்று வந்துள்ளார். இதனால் தம்பதிக்கு இடையே அடிக்கடி தகராறும் இருந்து வந்துள்ளது. கள்ளக்காதலுடன் சேர்ந்து தனது கணவரை கொலை செய்ய பானுமதி திட்டமும் தீட்டியிருந்தார். இதற்காக கூலிப்படையை சேர்ந்த சீராத்தோப்பு அருண் வயது 34, உறையூர் காவேரி நகரை சேர்ந்த சிராஜுதீன் வயது 23 ஆகியோருக்கு 1 லட்சம் ரூபாயை அட்வான்ஸாக கொடுத்துள்ளனர். பின்னர் புத்தாண்டு அன்று இரவு வீட்டில் தனியாக இருந்த வடிவேலுவிடம் கதவை தட்டி தண்ணீர் கேட்பது போல வீட்டுக்குள் அந்த கூலிப்படையினர் சென்றுள்ளனர். அப்போது அருண் மற்றும் சிராஜுதீன் இரண்டு பேருமே சேர்ந்து தாங்கள் மறைத்து வைத்திருந்த இரும்பு கம்பியை எடுத்து வடிவேலு அசந்த நேரம் பார்த்து அவரது தலையில் ஓங்கி அடித்துள்ளனர். இதில் நிலைகுலைந்து அவர் மயங்கி விழுந்த பிறகு வடிவேலுவின் கழுத்தில் கயிற்றை கட்டி அவர் தூக்கில் தொங்க விட்டுவிட்டு அவர் குடும்ப பிரச்சனையின் காரணமாக தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்பது போல சித்தரித்துவிட்டு அங்கிருந்து சென்றது போலீசாருடைய விசாரணையில் தெரியவந்தது.
இது குறித்து தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து தாய் வீட்டில் இருந்த கர்ப்பிணி மனைவியான பானுமதியையும் அவரது கள்ளக்காதலான கருப்பசாமியையும் கூலிப்படையை சேர்ந்த அருண், சிராஜுதீன் ஆகிய 4 பேரையுமே நேற்று முன்தினம் இரவே அதிரடியாக கைது செய்தனர். கள்ளக்காதலுக்கு இடையராக இருந்த மனைவியே தான் தாய் வீட்டில் இருக்கும்போது யாருக்கும் சந்தேகம் வராமல் இருக்க கூலிப்படையை ஏவி கொலை செய்துவிட்டு அதை தற்கொலை போல சித்தரித்து நாடகமாடிய இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.